சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
நீங்க எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி.
Love you, love you.
Love you too, love you too.
அண்ணா பாருங்க இஞ்சாலே சனுக்குட்டி அண்ணா, சனுக்குட்டி ஒன்று வச்சிருக்கேன் ஆளுக்கு.
சனக்குட்டி அவரு. ஆ
வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நானும் வந்து நல்லா இருக்கிறேன். இவ்வளவு நாளும் வந்து வீடியோ போடாத காரணம் என்னது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இலங்கையை பொறுத்தவரையில் உண்மையிலே கவலையான விடயம் பார்த்துருப்பீங்க. வெள்ளத்தால் அடுத்த மண் சரிவால் நிறைய மக்கள் வந்து உயிரிழந்து கொண்டு போனவங்க. அப்போ அதே சமயத்தில் நாங்கள் வந்து எந்த வீடியோவுமே வந்து போடலை. ஏனெண்டா எங்களுடைய கிராமத்தை விட்டு இன்னொரு கிராமத்துக்கோ இல்லை இன்னொரு இடத்துக்கு போகிற கூட எங்களால் வந்து இயலாமல் இருந்தது என்று பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து ரோடு எல்லாமே வந்து தண்ணி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாலங்கள் உடைஞ்சி விழுறதா இருக்கட்டும், ரோடை கூட அப்படியே இடிச்சிட்டு போன சம்பவம் இருக்குது. அப்படியெல்லாம் நிறைய சம்பவங்கள் இந்த ரோட்டில் எல்லாம் நடந்தது. அப்போ அதனால் எங்களால் வெளியிடங்களுக்கெல்லாம் போயிடலாம் போயிட்டு அப்போ ஒரு சில நாட்களாக வந்து வீடியோ போடவே முடியாமல் போயிட்டு என்று பார்த்தா இன்னொரு காரணம் சொல்லலாம், மின்சாரம் இல்லை. அதாவது மின் கம்பி, அந்த மின் கோபுரங்கள் எல்லாம் வந்து சூறாவளியால் வந்து உடைஞ்சிட்டு அதுக்கு பிறகு நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து நேற்றைய தினம்தான் எல்லா வேலையும் முடிஞ்சு எங்களுக்கு பழைய மாதிரி வந்து கரண்ட் வந்து தந்திருக்காங்க. அது மின் வந்து துண்டிக்கப்படவே இல்லை இது வரைக்கும், அப்படி வந்து தந்திருக்காங்க பழைய மாதிரி. அதுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் எல்லா சூழ்நிலையும் வந்து ஓகே ஆன பிறகு நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் பழுகாமம். உங்களுக்கு தெரியும், RJ thzhmila YouTubers, அதாவது திவானு, அடுத்த பிரகலாதன் அண்ணா, இப்படி ரெண்டு பேர்ட்ட ஊர் ஃபேமஸான ஊர், அடுத்து வந்து அழகான ஊர் அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பின்னுக்கு நாங்கள் நிற்கிற இடம் ஆத்துக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எந்த நேரம் வந்து மீன் பிடிப்பாங்க, அதாவது 24 மணி நேரம் மீன் பிடிப்பாங்கன்னு சொல்ல முடியும். அதே போல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிள்ளையார் கோயில் ஆகுமே. பிள்ளையார் கோயில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை நாகம்பிரான், அந்த ரெண்டு நாகங்கள் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு அப்படி ஒன்று இருந்தது முதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டாக்கி வச்சுருக்காங்க, 5 சில நாகமாக செய்திருக்காங்க. அந்த இடத்துல நாங்கள் வந்து நின்று பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த கிராமம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு. ஏன்னா முதல்ல ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முந்தி இதெல்லாம் வந்து மூடி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றதை வந்து உள்ளே போய் பார்ப்போம். அடுத்ததாக வந்து சொல்ல வேண்டாம், நம்மளுடைய மலைய உறவுகள் வந்து நிறைய ஆபத்தை வந்து எதிர்கொண்டிருந்தவங்க, நிறைய சிக்கலில் வந்து இருந்தவங்க. அந்த அந்த தருணத்தில் வந்து நாங்கள் எந்த வீடியோவுமே வந்து போட இல்லை. என்று பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஒரு சின்ன சின்ன பக்கத்து கிராமங்கள், அடுத்த நம்மளுடைய கிராமங்கள், அப்படி இப்படியான இடங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த உலர் உணவுப் பொருட்கள் நிவாரணங்களை வந்து சேகரித்தவங்க. அப்போ அதோடு சேர்ந்து நாங்களும் வந்து பயணித்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வேலையும் வந்து பண்ணி கொண்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய உறவுகள் டிக்டாக், யூடியூப் அப்படியான சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பதிவேற்றம் செய்து வீடியோக்களை அது மூலமாக வந்து உதவிகளை வந்து பெற்றுக் கொடுத்துருந்தவங்க. உண்மையிலே எல்லா உறவுகளுக்குமே வந்து இந்த இடத்துல வந்து நன்றி. இப்போ நம்ம வந்து போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை வந்து போய் பார்ப்போம். ஓகே, அப்புறமா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஆத்துக்கட்டு பாலம் என்று சொல்லுவாங்க. அதே போல் இந்தியாவில் வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து மீன் பிடிப்பாங்க.
அவங்களையும் வந்து பிடிச்சிட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் இந்தியாவில் இளைஞர்கள் எல்லாம் வந்து இருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல இடம், அதாவது பார்க்கவே வந்து ஒரு இயற்கையான இடம் வந்து இந்த ஆத்துக்கட்டுன்றது. இங்க பாருங்க, ரெண்டு பக்கமே வந்து தண்ணி, நடுவால வந்து ஒரு பாலம் மாதிரி ஒரு ரோட்டு ஒன்று போட்டுருக்காங்க.
சைட் ஃபுல்லாக தோணி வேறு.
அங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோணி. பார்க்க வந்து ஒரு வேறு லெவல் அழகான ஒரு இடம் இந்த ஆத்துக்கட்டு பாலம் என்று. அதே போல் இந்தியாவில் வந்து மீன் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதாவது எந்த நேரம் வந்தாலும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு பிறவுல யூடியூபர் இருக்காரு உள்ள பாருங்க. அதாவது ஒரு ஆள் இருக்காரு, அந்த பாருங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காரு. நம்ம இப்படி இதால போய் பார்ப்போம், அதாவது என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்காரு. இங்க பாருங்க, போன் நோண்டி கொண்டு இருக்காரு. இங்க பாருங்க ஆளை எப்படி இருக்காருன்னு. சரி, நம்ம உள்ள போய் பார்ப்போம் அதால. ஓகே, அப்படியே வந்த இடத்த சனுபுரம் இருக்கிறார். வாங்க கதைச்சிட்டு போவோம், பார்ப்போம் ஆளை. அங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. பின்பற்ற போய் வெரட்டுவோம், வெரட்டுவோம், போய் வெரட்டுவோம். ஹாய் ஹாய் ஹாய்,
என்னடா வீடியோலாம் எடுக்கிற?
வீடியோ எடுக்க கூடாதா?
எங்க இருந்து வரீங்க?
என்ன மாதிரி?
பரவாயில்ல.
வாங்க வாங்க வாங்க, வாழ்த்துக்கள், வாங்க.
என்னடா வீடியோலாம்
ஆளை வட்டி ஆள் எடுங்க, வட்டி ஆள் எடுங்க. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளை மாதிரி என்ன இதுக்குள்ள
கவரேஜ் இல்லைடா, கரண்ட்டும் இல்லை ஊரில்.
கரண்டும் இல்லை.
சும்மா வந்த இடத்த நடையில்.
நாங்க இப்படி வந்து நாங்க சரியா என்னுடைய கல்வாஞ்சோடி போயிட்டு வந்தேன்.
ம் அதான். ம்
அப்படியே பண்ண அப்படியே வீடியோ ஒன்று எடுத்து வருவோம் வந்த இடத்த பார்த்தா அழகா இருந்த இதுக்குள்ள.
நானும் ஃப்ரெண்ட் படி நம்ம அந்த ஃப்ரெண்ட் படி என் வீட்டை போகணுன்னு வந்த அவசரம் போகிறான்.
அது சரி, என்ன பயந்தியா இல்லை?
இல்லை திடீர்னு அவ்வளோ பின்னுக்கு இருந்து வர இல்லை, எங்கேருந்து வந்து நீ என்னம்மா மிது ப்ரோ?
முதல்வர் என்ன வச்சா? முதல்வர் என்ன வச்சா?
முதல்ல இல்லைடா, இப்போ யாரா திடீரெண்டு போயிட்டு.
ஓகே ஓகே ஓகே, டென்ஷன்ல இருந்து அப்படியே இறக்கும்.
சரியா?
ஓம் கூம் கூம் காம் காம் கூம் எல்லாத்தையும் இறக்கியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி இருக்கா?
ஓகே, அது என்ன வீடியோ எடுத்து வரேன்?
நாங்கள் வந்து இப்படியே சும்மா இந்த அழகான பழுகாமம் என்ற ஒரு கிராமத்தை வந்து காட்டுவோம் எடுத்து வரோம்.
அழகான ஊர் தான் பாருங்க, சொல்கிறேன் பார்க்கலாம் இருக்கு.
அதில் வந்து ஒரு அழகான பொடியன் இருக்கான் பாருங்க, நம்முடைய சனுக்குட்டி.
ஆறு நான் தானடா அழகான அப்படி பாரு, பின்னுக்கு இருக்கானோ
ஒன்றுதான்டா ஒன்றுதான்டா, பின்னு கொண்டும் இல்லை எஞ்சாம். பார்த்தீங்களா என்ன அழகண்டு வடியான பொடியன் தான். ஆ சரி, இங்கே என்னன்னு தெரியுமா?
இப்படியெல்லாம் இல்லை. ம்
என்ன மாதிரி அப்புறம் சுகமாக இருக்கிறீங்களா? வெள்ளம் எல்லாம் அப்படி போயிடுச்சு.
நல்ல சுகம். வெள்ளம் இதெல்லாம் வெள்ளமாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் பத்திரிக்கை அதை வந்து கொஞ்சம் கவரேஜ் வாங்குவோம்னு வந்து அண்ணா வந்து வீட்டை தான் நிற்கணும்.
அனு சொன்னாங்க வீட்டு அன்னிக்காரனே இது அண்ணா
ம் இது ஒன்றாவும் வீட்டை தான் நிற்கணும்.
எப்படி போகுது கம்பெனி வேலையெல்லாம்?
பரவாயில்ல, நல்லா போகுது. இப்போ வந்து நாங்கள் இது கவரேஜ் இல்லை, வீட்டையும் கரண்ட் இல்லை.
ஆ
அப்புறம் பார்த்தேன் ஃபுல்லாக ஈல சுற்றுது கிடந்து.
ஆ
அப்படியே சும்மா வருவோம் எடுத்து ஃப்ரெண்ட் படியன் வந்தான், அப்படியே எடுத்து வந்தோம். படத்தை கொஞ்சம் கவரேஜாக இருக்கு.
என்ன வீடியோ அப்லோட் பண்ண வந்ததா?
இல்லை இல்லை, சும்மா டிக்டாக்கை பார்த்துட்டு யூடியூப்பை பார்த்துட்டு இருப்போம்.
டிக்டாக் ஸ்டேட்டஸ் பார்த்தேனே.
என்ன செய்யுது
அடுத்தா வந்து சனூரை பற்றி சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 பேருக்கிட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மொனிடேஷன் ஒன் பண்ணி கொடுத்துட்டார். யூடியூப்பில் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து செய்து கொடுத்துருவாரு.
அடே கடவுளே.
அந்த மனசு வந்து இவர்கிட்ட இருக்குது, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
அது சரி,
அதாவது நம்ம என்ன உதவி போய் கேட்டாலும் உடனே வந்து செய்து கொடுத்துருவாரு. அப்போ நீ ஒன்று கேட்கணும், நம்முடைய அனுஷனா வந்து ஒன்றும் சொல்கிற இல்லையா?
ஆ சொல்லுங்க.
இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க கம்பெனியில், இப்போ ஒன்றும் சொல்கிற இல்லையா தம்பி இப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்யப்படா அப்படின்ட்டு அதுன்னு சொல்கிறா?
ம் அண்ணாவை உதவி செய்யக்கூடிய ஒரு பக்குவம் உள்ள ஆள். அப்போ அவர் எப்படி உதவி செய்ய வேணாம்னு சொல்லுவார்?
பக்குவமாக தான் சொல்லுவார். பார்த்தீங்களா, இதுதான் இருக்குது, இதுதான் கதை.
ம்
இல்லை சில இடத்தெல்லாம்
உதவி என்று கேட்கக்குள்ள செய்து கொடுக்கணும்.
செய்து கொடுக்கணும்.
அதே இது இப்போ பேமெண்ட் வாங்கிட்டு அப்படி இப்படி செய்கிறெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய ஈடுபாடு இல்லை.
இப்போ ஏன் கேட்குறேன்டா, இப்போ ஒருத்தர் கூட வேலை செய்யக்குள்ள இப்போ சிலவங்க சொல்லுவாங்க, தம்பி நீ அப்படி செய்யப்படா இப்படி செய்யப்படா அப்படி செய்யப்படா என்ன கேட்காம அப்படி செய்வா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ம் அப்படிலாம் அண்ணா ஒன்றும் சொல்கிறதில்ல.
அதான் நம்மளோட அனுஷனோட பவர் பார்த்தீங்களா, அதான் மதிப்பு உண்மையிலே. அதாவது யார் என்ன கேட்டாலும் உடனே வந்து செய்து கொடுத்துருவாரு.
சில நேரங்களில் அண்ணாவை வந்து 2-3 பேர் நம்பர் அனுப்பிவிடுவார். இப்படி ஒரு ஆள் கோல் எடுத்த இவரை கொஞ்சம் என்ன பிரச்சனைன்னு பார்த்து கொடு அப்படின்னு சொல்லுவார்.
ஆ ஆ வேலைக்கு சேர்ந்து இப்போ எத்தனை வருஷம்?
அண்ணா 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம்.
ஓ
2 வருஷத்துக்குள்ள அண்ணாவை பற்றி நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன நல்ல விஷயங்கள், அது கெட்ட விஷயங்கள் என்ன?
நல்ல நல்ல நிறைய இருக்கு நல்ல விஷயம் ரெண்டு பார்த்தா நிறைய இருக்கு.
நல்ல விஷயங்களை சொல்லுங்கள்.
நான் என்னத்தை சொல்கிறது, திடீரெண்டு கேட்கிறேன்.
திடீரென்று கேட்கவும் என்னடா சொல்லி ஆகணும் இப்போ இந்த இடத்த.
என்னடா இது நல்ல விஷயம்னாக்குள்ள சில நேரம் நாங்கள் இப்போ வெளி மாவட்டத்துக்கெல்லாம் போக்குல வந்து சில பேர் வந்து இப்போ சாப்பாட்டுக்கு ஒரு இடத்த நிற்கக்குள்ள அண்ணா பார்த்துட்டுக்குள்ள சும்மா ஒரு கவலையாக இருக்குது.
ஆ
இல்லை அவர் காசு கொடுக்காரோ இல்லையோ, ஐயா என்ன சாப்பிடலன்னு கேட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு.
ஆ
அது பிடிச்ச விஷயம்.
பிடிச்ச விஷயம். அடுத்தா வந்து
அப்புறம் கணக்கிரிக்கு திடீர் திடீர்னு ஞாபகம் வருது இல்லை.
ஆ ஞாபகம் பெறதில்லை. என்னண்டா நான் இது கேட்டேன், இப்போ அண்ணாட்டை வந்து இதை கேட்குறேன்னு சொல்லிடலாம், அவர் சொல்ல மாட்டார். இப்போ இன்னொரு ஆள் வந்து சொல்லியக்குள்ள ஒரு ஒருத்தரை பற்றி சொல்லுவாங்க.
ம்
இப்போ அவங்களோட கூட இருக்கிற ஆள் இப்போ நல்ல விஷயம் இது கெட்ட விஷயம் நீங்கள் பாட்டு கற்றுக்கிட்டது.
அதாவது இப்போ நம்ம செஞ்ச நல்லதுகளை வந்து நம்ம சொல்கிற அழகு இல்லை, இன்னொரு ஆள் சொல்லக்குள்ள தான் அது ஒரு அழகு.
இன்னொரு ஆள் சொல்கிறது தான். இப்போ கெட்ட விஷயம் வந்து ஏதாவது இருக்கா?
கெட்ட விஷயம் என்று ஒன்றும் இல்லை.
உண்டு.
பிள்ளையா செஞ்சுதோன்னு சொன்னால் இது நீ பிள்ளையா செஞ்சுக்க வேண்டாம் அந்த இடத்த சொல்லி காட்டினா தான் அடுத்த தடவை நம்ம திருத்திக் கொள்வோம்.
ஆ திருத்தி கொள்ளலாம்.
இப்போ இது இவன் பிள்ளையா செஞ்சுதான் அதுக்காக ஏசாமல் இருந்தால் நம்ம திருப்பி திருப்பி அதே பிள்ளையை திருப்பி திருப்பி செய்வோம்.
ஆ ஆமாம்,
அதால் வந்து ஏசுறதும் நம்ம இப்போ வந்து தெரியாத விஷயத்தை வந்து கற்றுக்கொள்கிறதுக்காக தான் என்றதால வந்து அதெல்லாம் நான் கணக்கில் எடுக்கிறல, மைண்டில் எடுக்கிறல.
அது சரி. இப்போ மழை காலமெல்லாம் எப்படி போயிடுச்சு?
மழை காலம் நல்லா போச்சு. திருப்பி அடுத்த புயல் சூறாவளி வருமாண்டெல்லாம் நியூஸில் சொல்கிறாங்க. அதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
அதானே. இப்போ என்ன இடத்த சும்மா சுற்றி பார்க்குற ஒரு நாளும் பாருதா இடத்துக்கு?
இல்லை இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் வீட்டை கவரேஜ் இல்லை, கரண்டும் இல்லை.
ஆ
திருப்பி
அப்படியே இந்தியாவில் காட்டுங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. சனுக்குட்டி விளையாட வந்த இடத்த பாருங்க.
ஃபுல்லாக பச்சை பசலன் இருக்கு.
எப்பயுமே குழந்தை பிள்ளைகளோட இருக்கிறாரு.
என்ன செய்கிறேன், நம்ம குழந்தையானே.
சரி அப்படியே வாங்க, அந்த ஊஞ்சல் ஒன்று ஆடி பார்ப்போம்.
இப்போ நான் ஒன்று சொல்ல போனால், இப்போ உங்களோட வச்சாக்களே வந்து இப்போ எவ்வளோ பேர் கல்யாணம் எடுத்தாங்க.
ஆ
இப்போ நீங்கள் என்ன?
அதை மாதிரி தான், அதை மாதிரி தான். நிறைய இப்போ நிறைய கடமைகள் இருக்குது, நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதை மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான். சரியா? இப்போ ரெண்டு பேரும் வந்து இதில் ஆடலாமா?
ஓ ஆடலாமே.
நாங்கள் ரெண்டு பேரும் இதில் ஊஞ்சல் ஆட போகிறோமா? இப்பயும் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கோம்.
இது
நீ அங்கே ஓடு. ஆ சரி சரி ஓகே.
நீங்கள் வாங்க போங்க. கடவுளே, உடையதான் நடந்தது வெள்ளத்தில் வந்து
டொட்டடாயிங் ஓம். ஹாய், எப்படி? ஆ வெயிட் கூடயா? ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வெயிட்டாக தான் இருப்போம் போல இருக்கேனே.
தெரியலையே.
சின்ன சின்ன பொடியன் தானே ரெண்டு பேரும். அங்கே பாருங்க, எல்லாருமே வந்து பார்த்து போகிறாங்க நாங்கள் விளையாடுறத.
பார்த்து போகிறாங்க.
இப்பயுமே வந்து இதில் விளையாடி கொண்டு இருக்காங்க விளையாண்டு. ஓகே, சின்ன பிள்ளைகள் தான்.
நாங்கள் சின்ன பிள்ளைகள தான்.
அடுத்ததான் வந்து சரக்கி தூரம்பா
கடவுளே,
மாட்டுனா இல்லை.
இது என்னடா பை நான்
இதுக்குள்ள என்னத்துக்கு வந்தவர் இப்ப தேவையில்லாம என்னத்துக்கு வந்த? ஒருவேளை விளையாடத்தான் வந்து சும்மா எங்களை கண்ட உடனே ஒருவேளை பிள்ளைகளோட போன் கைக்கு வந்தோ?
சார் நாம கவரேஜ் வாங்க வந்த நீங்கள் என்ன என்ன வச்சு விளையாடுறீங்க?
ஆ சரி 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 சரி
என்ன இரு உங்களோட ஆசை,
ஓகே. இப்போ வந்து சறுக்க போகிறோம் சரியா?
உங்களோட ஆசைக்காக சரக்கி பார்ப்போம்.
ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் சறுக்க போகிறோம். பழைய ஞாபகம் வரப்போகுது சனுக்கு.
அப்பா எப்படா இப்போ சறுக்குற
டாடா ஆமா. அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து நாங்கள் விளையாடுறோம். அதாவது சனுவோட பூங்காவில்.
விளையாடுற?
என்ன சனு? ஓகே, வேற என்ன விளையாட்டு?
இதுகள் வந்து பழைய இதுகள், பழைய சரக்கு.
ஆ புதுசாக உருவாக்குனே.
இது வந்து இப்போ புதுசா உருவாக்குனது.
அடுத்து அது என்ன அந்த ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
எது இதா? இப்போ நான் இருந்தேன் அதே தான் இது.
ஓ அது ஓ ரெண்டு பேர் இருந்து அப்படியே காய்ச்சி காய்ச்சி விளையாடுறேனே.
ம் அதில் 3 பேர் விளையாடலாம், இல்லை 2 பேர் விளையாடலாம்.
ஊஞ்சல் ஆடுவோமேனே. பா ஊஞ்சல் ஆடுவோம். இன்றைக்கு மாட்டினா ஒன்று கல்யாணத்தை கட்டிட்டு போடாண்டாலும் கேட்குற இல்லை சரியா?
ம்
ஓ
நான் நல்லா இருக்கிறத உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்படி சொல்லப்படா. கல்யாணம் கட்டுனா கெட்டு போயிடுவோமா?
கெட்டு போறலடா பாய்.
இந்த வயசுல பாருங்க, இப்போ 25 வயசு ஆக போகுது கிடோ.
கடவுளே, 25ஆ?
ஆ 21 இப்போ 22 வயதுனே.
இப்போ நமக்கு 21 முடிஞ்சு இப்போ 22 தொடங்க போகுது. ம் சின்னப்படியே தான்டா இப்போ நாங்கள் பழைய ஞாபகம் பண்ணக்குள்ள.
சின்ன படி என்ன அப்போ இல்லை. நான் வந்து ஊர் சுற்றி பார்க்க வந்தேன். ஊர் சுற்றி பார்க்க வந்த இடத்த சனுவை கண்டாச்சு. அப்போ பழைய ஞாபகங்கள் வருதானே. நீண்ட காலம் நாங்கள் இப்போ இப்படியெல்லாம் விளையாடியனே.
இப்போ நீங்கள் வந்ததும் ஒரு விதத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கு. இரண்டு கேளுங்களேன்.
ஆ ஆ
அதாவது இப்போ நான் ஃபோனை பார்த்துட்டு தனிமையில் இருந்தேனா, இப்போ நீங்கள் வந்த அளவு ஊஞ்சில் ஆடுறது உங்களோட கதை சிரிக்கிறதும் கொஞ்சம் சுகமாக தான் இருக்கு.
ஆ சுகமாக தான் இருக்கேனே.
ஓ நல்லா தான் இருக்குது.
சுகமாக பண்ணா இருக்கா? நண்பர்களோட சேர்ந்தாலும் ஒரே ஃபன் தானே.
ம்
இப்போ நாங்கள் வந்து இப்படி சேர்ந்து இப்போ நீண்ட நாட்கள் ஆகிட்டு என்னடா வேலை அது இதுண்டு ஓடித்திட்டு சனு வந்து கம்பெனி வேலையாக ஓடுற. அப்போ அதனால் வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ சேர்ந்துருக்கோம் திருப்பி.
ம் கொஞ்சம்
ஓகே மச்சான், இப்போ என்னண்டா பழைய ஞாபகங்களில் ஸ்கூல் படிக்கக்குள்ள ஏதாவது உண்டு இல்லையா? சொல்லு.
பழைய ஞாபகக்குள்ளே ஒருக்கா ஊஞ்சில் ஆடக்குள்ளே ஆடிட்டு போக்குல இப்போ கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு அப்படியே கொண்டு குப்பரை கொண்டு விழுந்த ஞாபகம் ஒன்று இருக்கு.
ஆ எப்படி இருந்திருக்கும் என்ன
அது இப்போ சின்ன பிள்ளைகள் தானே, அப்போ வந்து கொஞ்சம் தெறிப்பு கூட ஊஞ்சல் ஆட சொன்னால் நிண்டல் ஆடுறு.
திருப்பி கூட
இப்போ நின்றான்னா சட்டம் தலை போட்டிக்காரரு.
போட்டிக்காரர் அடுத்தானே போட்டிக்காரரு
இப்போ ஆடக்குள்ள கொஞ்சம் உயர்த்தி இப்படி கழிக்கக்குள்ள இப்படி விழுறான் குப்புற. நாங்கள் இங்கே வரல, முந்தி பிஓசி பேங்குக்கு பின்னுக்கு ஒரு நேசரி ஸ்கூல் இருக்கு, அங்கே விளையாடுறாங்க.
செம ஃபன் அதெல்லாம்.
அப்புறம் இப்போ லைப்ரரிக்கு இப்போ அதை உடஞ்சி இப்படி கடையாக்கிட்டாங்க. லைப்ரரிக்கு முன்னுக்கு அந்த இடத்தையெல்லாம் நல்லா விளையாடுறாங்க.
அந்த இடமா?
இங்கே வரல முந்தி, அது பக்கத்தில் தான் எங்களுக்கு.
அதில் பக்கத்தில்
இப்போ அங்கே வந்து இப்போ பழுதா போய் உடஞ்சதால் வந்து
அது சின்ன ஆட்கள் வந்து விட மாட்டாங்க இந்த சைட்டு எல்லாம். என்ன தண்ணிகளுக்கு இப்போ தெரியும் தானே, 2-3 பேர் சின்ன பொடி வந்து சேர்ந்தா சரி தண்ணிக்குள்ளே எல்லாம் பாய்வோம். அதனால இஞ்சால எல்லாம் விட மாட்டாங்க.
நல்ல காத்தாவும் இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது.
இப்போ இங்கே நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீண்ட நாளைக்கு அப்புறம் உண்மையில சொல்ல போனால் இப்போ தான் இப்படி ஒரு சந்தோஷமா இருக்குமனே.
இப்போ நான் இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து ஊஞ்சல் ஆடுறீங்க, இல்லாட்டி இந்த ரோட்டால் பார்த்துட்டே போவீங்க.
இல்லை என்ன இருப்பேன் நான் இப்படி ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்படியே சும்மா பண்ணா கதைச்சிட்டு அப்படியே நான் போய்கிட்டே இருந்திருப்பேன் வீட்டை.
என்ன வேலையாக போன நீங்கள்?
சும்மா ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு வருவோமே, நம்மளுடைய பழுதாமம் அதாவது தண்ணி எல்லாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்து போமே.
ம்
என்னை தாண்டி கிடந்தாரு கொஞ்ச நாள்.
ஓ
அப்போ அதெல்லாம் அடுத்தது போவோமே இப்படி பண்ணான்னு தான் வந்தேன்.
ம்
இப்போ அப்படி எடுத்தது வரைக்குலாம் பார்த்தேன் இதால் இப்படி இந்த பூங்கா இப்படி திருப்பி காட்டினேன்.
என்ன
இந்தியாவில் பூங்கா பாருங்க அப்படின்ட்டுலாம் காட்டேங்க மச்சான் இருக்கா.
என்ன எங்களோட ஊருக்கு நிவாரணம் எதுவும் கொடுக்க முடியல வீடியோ எடுத்து?
நிவாரணம் பார்ப்போம், நம்மள்ட்ட வந்து போதிய அளவு பணம் இல்லை, இருந்திருந்தா தந்திருப்போம்.
அது சரி.
அது தனிப்பட்ட முறையில் ஒன்றரை செஞ்சான்.
ஆ
ஆனால் அவ்வளோ கண்டு பெரிய ஊர் அளவு கொடுக்குற அளவுக்கு இல்லை.
இல்லைண்ணே,
ஒரு காலத்தில் வளர்ந்து வந்து கொடுப்போமே. என்ன சொல்றா நீ ஒரு ஸ்பான்சர் பண்ண எனக்கு
இப்போ 7 அடி வளர்ந்தீர்கள், இதை விட வளரணுமா?
உனக்கு இந்த குசும்பு தானே மட்டும் போறதே இல்லை. அந்த நேரம் இந்த வரைக்கும் போய் குசும்பு தான்.
ம்
7 அடி வளர்ந்துதா?
இதை விட எங்கடா வளர முறையில்.
சரி சரி, அது அது இல்லடாப்பா, ஆள் வளர்ந்துதான் கொஞ்சம் அறிவும் கொஞ்சம் பரவாயில்லடாப்பா வளர்ந்தது.
ஆ அறிவு வளரணும். ஆ
அதை விடு, கொஞ்சம் செல்வாக்கு, பண செல்வாக்கு, பணமும் வரணும் இல்லை, ஜோதிச்சு பாரு.
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அப்படி சொல்றீங்கண்ணே.
ஆ ஆ ஆ பணமும் கொஞ்சம் கையில் இருந்தால் தான் ஏதாவது கொடுத்து உதவி செய்யலாம் பார மக்களுக்கு.
நீங்க இப்படி சுத்துறீங்களே. ஆறா பையன்
பார்த்தீங்களா என்ன ஓட்டம் ஓடுறானுண்டு.
போகுது.
இந்த பொடியனெல்லாம் திருத்தவே இல்லை.
ம்
நம்மளை மாதிரி வந்து ஊஞ்சல் ஆடுவோம் விளையாடுவோம் யோசிப்போம் இல்லாமல் சும்மா முறுக்கி தோடுறதும் பிள்ளைகள் பார்க்குறதும் என்ன. அங்கே என்ன ப்ரோ?
ஆறா பையன்.
ஆ பாருங்க வண்டியை, நம்மளோட வண்டியை பாருங்க.
ம் ம்
ரேஸ் ஓடுனாலும் ஓடாது. ஒரு நாள் பார்த்தா சைக்கிளில் ஒரு பொடியை இழுத்து வரான், பார்த்தா என்ன ஓட்டை பண்ணிட்டு போறான் சைக்கிளில்.
ம் ஆ சைக்கிள்
இந்த வண்டியை முறுக்குற முறுக்குற ஓடுதே இல்லை பாரு.
என்ன போர் பெய்தா?
போயிருந்து அது தெரியும் தான். இப்போ டப்பா நோமலா, அதாவது வீட்டை கணக்கு தந்திருக்காங்க. இதுக்கு மேலே நீ எப்படி ஓடினாலும் ஓடாது வண்டி, இவ்வளோத்துல எப்படி திடீர்னு தந்துருக்காங்க. அப்போ சைக்கிளில் போகிற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
பிறகு சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சாப்பிட்டியா?
நாங்கள் சாப்பிட்டு தான் வந்தோம். நாங்கள் இப்படி கவரேஜ் இல்லை, கரண்டும் இல்லை கொஞ்சம்.
அது சரிதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சனுக்குட்டியோட நீண்ட நாளைக்கு பிறகு இப்படி ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கோம். பண்ண அப்படி காய்ச்சி நீ முடிச்சு விடுவோம். என்ன சனு?
நான் முடிச்சுடுவோம்.
முடிச்சுடுவோம். என்ன லவ்வர் ஏதாவது சொன்னதா?
அப்படின்டா.
ஜி இல்லைடாப்பா, சும்மா கேட்டு பார்த்தேன். இந்த வீடியோ முடிப்போம். என்ன சனு வந்து லவ் பண்ண இல்லை, நீ லவ் பண்ணுறேன்டா யாராவது 50 60 70 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
ஓகே. இருந்தா இதை சொல்லுங்க.
இந்த வீடியோ முடிப்போம். பாய் அப்படி சொல்லு.
ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.
உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சனு
ஷானு
மற்றும் TMF Aasan.
ஆசை.
பாய்.